நண்பார்ந்த சகோதர சகோதரியே, ஒரு குட்டி செபம் உங்களுக்கு சொல்லித்தரையா. ஜேசுவே, உயிருள்ள இறைவனின் திருமகனே, பாவி என் மேல் இரக்கமாயிரும். அன்பார்ந்தவர்களே, இந்த செபம் பல வல்லமையுள்ள அற்புதங்கள் செய்கின்ற ஆழமான ஒரு செபம். ஜேசுவே, உயிருள்ள இறைவனின் திருமகனே, பாவி என் மேல் இரக்கமாயிரும். இந்த செபம் வரலாற்றை நாங்கள் பார்க்கும் பொழுது, அந்த மொனாஸ்டிக் காலம் என்று சொல்லக்கூடிய பல துறவிகள் தனிமையில காடுகள்லையும் மலைகள்லையும் வாழ்ந்த பொழுது அவர்களை தாங்கிக் கொண்டது இந்த செபம். இந்த செபம் அந்த பார்த்திமேயு என்கின்ற அந்த குருடனுடைய, மத்தேயு நற்செய்தியில நாங்கள் காண்கின்ற அந்த குருடனுடைய, மாற்கு நற்செய்தியில் காணுகின்ற அந்த குருடனுடைய அவனுடைய அந்த கதறல், ஜேசுவே ஆண்டவரே பாவி என் மேல் இரக்கமாயிரும் என்கின்ற பேதுரு ஜேசு ஆண்டவரை நீரே உயிருள்ள கடவுளின் திருமகன் என்று சொல்லி அறிக்கையிட்ட அந்த அறிக்கையினுடைய மையத்தில் இருந்து வருகிற செபம். ஆண்டவர் ஜேசு, அந்த ஜேசு ஆண்டவரை ஆண்டவராக ஏற்றுக்கொள்வதும், அந்த ஜேசு ஆண்டவர் இறைவனுடைய திருமகன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்வதும், அந்த ஜேசு ஆண்டவர் இறந்து உயிர்த்து வாழுகிற கடவுளாக எங்களை வழி நடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார் என்று சொல்லி மனதார ஏற்றுக்கொண்டு அறிக்கை இடுகின்ற செபம். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த காலத்துல சொல்லி தருவார்கள் மனவலிய செபம் அப்படி என்று சொல்லி. ஒரு செபத்தை மனதுல நாங்கள் அடிக்கடி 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 மனதிலே சொல்லக்கூடிய அந்த செபம். இந்த நான் கூறிய இந்த வார்த்தைகள், ஜேசுவே உயிருள்ள இறைவனின் திருமகனே, பாவி என் மேல் இரக்கமாயிரும் என்று இந்த செபத்தை உங்களுடைய மூச்சு காற்றோடு நீங்கள் மூச்சு காற்றை உள்ளே எடுக்கும் பொழுது, ஜேசுவே உயிருள்ள இறைவனின் திருமகனே என்று சொல்லி அந்த மூச்சு காற்றை வெளிவிடும் பொழுது, பாவி என் மேல், பலவீனமான என் மேல், உடைந்து போயிருக்கிற என் மேல் இரக்கமாயிரும் என்று சொல்லி நீங்கள் அடிக்கடி சொல்லும் பொழுது பெரிய அற்புதத்தை நீங்கள் காணத் தொடங்குவீர்கள். ஆண்டவருடைய அபிஷேகம் உங்கள் ஒவ்வொருவரை நிரப்புவதை நீங்கள் அனுபவிக்க தொடங்குவீர்கள். இங்க சில வேளையில பஸ்ஸில் நீங்கள் போய்கொண்டிருக்கலாம், பயணம் செய்து கொண்டிருக்கலாம், நீங்கள் அன்றாட கடமைகள்ல இருக்கலாம், உங்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கலாம், சில வேளைகளை சமைத்து கொண்டிருக்கலாம், சிலர் நடந்து கொண்டிருக்கலாம், சில வேளைகளில் நீங்கள் வேதனையான ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் அமர்ந்திருக்கலாம், உடைந்து போன நிலைகள்ல இருக்கலாம், மரணத்தின் தருவாயில இருக்கலாம், வைத்தியசாலைகள்ல இருக்கலாம். என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுடைய உள்ளத்திலே இறைவனோடு தொடர்பு கொண்டு, அதுதான் செபம். செபம் என்பது இறைவனோடு நாங்கள் கொள்ளக்கூடிய அந்த தொடர்பு, அந்த கம்யூனிகேஷன், அந்த கம்யூனியன். அதை நீங்கள் செய்து என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகள், இந்த செபத்தை நீங்கள் அடிக்கடி அடிக்கடி ஒரு நாளைக்கு பல தடவைகள், ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள் தொடர்ச்சியாக இதை சொல்லும் பொழுது பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களோட வாழ்க்கையில் அற்புதங்கள் நடப்பதை நீங்கள் காணத் தொடங்குவீர்கள். உங்கள் வாழ்க்கை உயர்ந்து செல்வதை காண்பீர்கள். ஆண்டவர் தன்னுடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார், இந்த மகனை இந்த மகளை நீ தூக்கிச் செல்வாயாக, பிரச்சனைகள் கூட நீங்க போயிட்டு இருப்பீங்க, ஆனால் நீங்கள் எரிந்து போவதில்லை. உங்களுக்கு முன்னாடி பலர் உங்களுக்கு எதிராக நின்றாலும் அவர்களுடைய கண்களில் நீங்கள் படாமல் அற்புதமான முறையில் நீங்கள் கடந்து செல்வீர்கள். ஆண்டவருடைய அபிஷேக பிரசன்னம் உங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். ஹல்லேலூயா, ஆமென். ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். கண்களை மூடுவோம். ஜேசுவே, உயிருள்ள இறைவனின் திருமகனே, மனதார சொல்லுங்க, ஜேசுவே உயிருள்ள இறைவனின் திருமகனே, பாவி என் மேல் இரக்கமாயிரும். இந்த செபத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் ஆமேன் என்று சொல்லி பதிலளியுங்க. ஆண்டவர் ஜேசு உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார். அவருடைய அபிஷேக பிரசன்னம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு உங்களை தாங்கி நிற்கிறது. ஆமேன், ஆமேன்.
வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும். ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்று, ஆலோசனை கர்த்தரே, ஆளுகை செய்யும். ஜீவ தண்ணீர், ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்று, ஆலோசனை கர்த்தரே, என்னை ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, ஆவியானவரே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும்.